அம்மா.
மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு சிலுவை பாதையின் ஜெபமாலை பற்றி தெரிய போகிறோம். சிலுவை பாதைக்கு ஜெபமாலை இருக்கான்னு நிறைய பேர் கேட்போம். ஆமாம், சிலுவை பாதைக்கு ஜெபமாலை இருக்குது. காரணம் என்னென்னா, திரு அவையில் சிலுவை பாதை நம்ம வந்து எப்போல்லாம் நம்ம சொல்லுவோன்னா தவக்காலத்தில் சொல்லுவோம். இப்போ வந்து அது நிறைய பேர் வந்து முதல் வெள்ளிக்கிழமையில் ஃபஸ்ட் ஃப்ரைடேஸில் சொல்லிகிட்ருக்கோம். ஆனால் சிலுவை பாதை ஜெபமாலையாக இருக்கிறதுனா இருக்குது. ஏன் திரு அவையில் வந்து சிலுவை பாதை ஜெபமாலையாக வெளியிட்டிருக்காங்கன்னா, அந்த சிலுவை பாதை ஜெபிக்கிறது மூலம் அவ்வளோ அபரீதமான பலன்கள் இருக்குது. அதாவது கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற நோயாளிகளுக்கு இந்த ஜெபமாலை ஜெபிக்கிற சிலுவை பாதை ஜெபிச்சா அவ்வளோ வல்லமை. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, தீர்க்க முடியாத பிரச்சனைகள், அந்த மாதிரி எல்லாமே இந்த ஜெபமாலை மிகப்பெரிய அருமருந்து. ஆண்டவரே நமக்காக இறங்கி வந்து இது பண்ணுவார். ஏன் இது வந்து திரு அவையில் வந்து ஜெபமாலையாக கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோன்னா, ஃபாஸ்ட்டாக கால ஓட்டத்தில் பெரிய சிலுவை பாதை போய் ஷார்ட் சிலுவை பாதையெல்லாம் வந்து இப்போ வந்து டைம் கன்சப்ஷன் மாதிரி குட்டி குட்டி சிலுவை பாதையெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இந்த ஜெபமாலையை நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா இருபது நிமிஷங்கள் தான் ஆகும். ஆனால் அந்த முழு சிலுவை பாதையோட பயனை அடைஞ்சிக்கலாம். அப்புறம் இயேசு ஆண்டவர் வந்து மார்கரெட் மரியான்னு ஒருத்தவங்களுக்கு திருக்காட்சியின் போது கொடுத்து இந்த திருச்சிலுவை பாதையின் ஜெபமாலையை ப்ரொபகேஷன், அதாவது இந்த திருச்சிலுவை ஜெபமாலைக்கு வந்து பற்றி எல்லாத்துக்கும் தெரிவிங்க, எல்லாரும் சிலுவை பாதை சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வாக்குறுதிகள் இயேசு ஆண்டவரே கொடுத்துருக்காரு. யாரெல்லாம் பக்தியோடு இந்த திருச்சிலுவை பாதையில ஆஹ் வேண்டுறீங்களோ, யாரா கருதப்படுவாங்கன்னா, என்னுடைய சிலுவையை அவர்கள் சுமந்ததாக கருதி நான் நன்றி கடமைப்பட்டவனாகின்றேன்னு சொல்றாங்க. அதாவது யோசிச்சு பாருங்களேன், இப்போ வந்து ஆண்டவர் நமக்கு நன்றி கடன் பட்டவராக பாவிக்கிறாரு அப்படின்னா, அப்ப அந்த சிலுவை பாதை எவ்வளோ வல்லமையான சிலுவை பாதையா இருக்கும். அதை தான் நம்ம டெய்லி நம்மளுடைய அனுதின காரணங்களா காரியங்கள்ல நம்ம அனுகூலங்க ஆக்கிக்கணுங்கிறதுக்கு தான் திரு அவை இதை வெளியிட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுல சிலுவை இருக்கும், சேசு சிலுவையில் இருப்பாரு, ஒரு பக்கம் ஜானும் ஒரு பக்கம் மாதாவும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வந்து இது இதுதான் சிலுவை தொடக்கம். அது பிதாசுதன் போட்டு விசுவாச பிரமாணம், ஒரு பரலோகத்து மந்திரம், மூணு அருள் நிறைந்த மாதிரி எல்லாம் ஒன்று தான். அதுக்கப்புறம் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மாதா இருப்பாங்க, வியாகுலத்தாய். அதை பார்த்துட்டு நம்ம அந்த இடத்துல முத்தி கொடுத்துட்டு இந்த இடத்துல நம்மளுடைய ஜெப விண்ணப்பங்கள்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, நம்முடைய எல்லா விண்ணப்பங்களையும் இந்த இடத்துல ஒப்பு கொடுத்துட்டு நம்முடைய விண்ணப்பங்களுக்காக ஒரு ஜெபமாலை இருக்குது அப்படின்னா அது இதுதான். எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் இந்த இடத்துல ஒப்பு கொடுத்துட்டு ஒரு பரலோகத்து மந்திரம், ஒரு அருள் நிறைந்த மாதிரியே பிதாசுதன் போட்டுக்கணும், அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் ஸ்தலம் சேசு தீர்ப்புக்குள்ளாக்கப்படுறார். எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம், மரித்த விசுவாசங்களுடைய ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாறு மோட்ச பாக்கியம் அடை கடவனன்னு சொல்லிட்டு அதை முத்தி செஞ்சுட்டு ஒரு பரலோகத்து மந்திரம், ஒரு அருள் நிறைந்த மந்திரம் பிதாசுதன். ரெண்டாவது சேசு மேலே சிலுவை சுமத்துறது, எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி சொல்லிட்டு ஒரு பரலோகத்து மந்திரம், ஒரு அருள் நிறைந்த மாதிரி பிதாசுதன். இப்படியே வந்து பதினாலு ஸ்தலமும் வந்து முடிக்கிறது. இது ஜெபம் பண்ணுறதுக்கு இருபது நிமிஷம்தான் ஆகும். அவ்வளோ வல்லமையான ஜெபமாலை, என்ன கேட்டாலும் கிடைக்கக்கூடிய வல்லமையான இந்த திருச்சிலுவை ஜெபமாலையை நாமளும் சிலுவை பாதை ஜெபித்து ஆண்டவரோடு அவர் வந்து அவருடைய பாடுகளில் சுமக்கிற பாக்கியத்தை நமக்கு கொடுக்குறாருன்னா அவர் சுமந்த மாதிரிலாம் நம்மளால சுமக்க முடியாது. ஆனால் அப்படி கருதுவேன்னு சொல்லும் போது ஏன் நம்ம அவரோட தோள் கொடுக்கக்கூடாது? ஏன் அவருக்கு உதவி செய்யக்கூடாது? ஏன் நம்ம ஒரு சிமியோனாக தள்ளப்படக்கூடாது? ஏன் நம்ம வெரோனிக்கம்மாவாக இருக்கக்கூடாது? அதனால நம்ம எல்லாருமே இந்த சிலுவை பாதையை எவ்வளோ, அதாவது அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவை சின்ன சிலுவை பாதையாக, அதாவது முதல் ஸ்தலத்தை தியானிப்போம், நம்முடைய கருத்துக்கள் சொல்லிட்டு ஒரு பரலோகத்து மந்திரம், ஒரு அருள் நிறைந்த மரியே பிதா சொல்லி சொல்லி இந்த ஜெபமாலையை ஜெபிப்போம். சிலுவை நாதரே, எங்களுக்காக, எங்கள் பாவங்களுக்காக நீர் மரித்தீரே. இதோ நீர் அழைத்ததன் பேரில் நாங்கள் உமது சிலுவையை சுமக்க தகுதியற்றவர்களாய் இருந்தாலும் உதவ முன் வருகின்றோம். உமக்கு எதிராக செய்யப்பட்ட அனைத்து பாவங்களிலிருந்தும் சாபங்களிலிருந்தும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் விடுவித்தருளும். நீங்க எப்படி சொல்லியிருக்கீங்களோ இந்த ஜெபமாலையினோட பரிபூர்ண பலன் யாரெல்லாம் சிலுவைப்பாத ஜெபமாலை ஜெபிக்கிறாங்களோ, சிலுவைப்பாதை சொல்றாங்களோ அவர்கள் நான் கடன்பட்டவர் ஆகிறாங்கிற. நீங்க எங்களுக்கு கடன்பட்டவராக இருக்க வேண்டாம். ஆனால் எங்களுடைய சங்கடங்களிலே நாங்கள் அதை சுமக்க நீங்கள் எங்களுக்கு துணை புரிய வேண்டும் என்று இந்த சிலுவை பாதை நாதரிடம் நம்மை நாமே ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். சிலுவை நாதரே, எங்கள் பாவத்தை பொருட்படுத்தாதேயும் எங்களுக்கு உமது இரக்கத்தை தந்தருளும். மரியே வாழ்க.